தேன் சொல்லியா இருக்குண்ணே?
கூளம்பழம் இருக்கு, மற்ற செம்பவரியன், கல்வரியன்.
கால் போனையிலேருந்து வியாபாரம்.
ஆ ரெடி. என்ன என்னன்னது?
மிதிவடி.
உருளைக்கிழங்கு கேரட் ஒன்பது வருஷம். கதலி
கதலி நூற்றி இருபது.
கப்பல்
கப்பல் முந்நூறு.
செவ்வாழை நானும் ஒரு அளவான பிளாப்பழம் வந்து வேண்டிக்கிறேன். இந்த
கத்திரிக்காய் முந்நூற்றி ஐம்பது ரூபா.
உருளைக்கிழங்கு அண்ணா சரி சரி, நம்பிக்கை இருக்கா பெரிய அமௌண்ட் விழுமாண்டு?
நூற்றி எண்பது ரூபா.
ஒரு நம்பிக்கை இப்போ ஒரு நாளை இவ்வளோ தான் வேணும்.
சரி சரி,
இல்லாட்டி ஆளுண்டாலும் விழுந்தா.
பெனர் ஹத்தி இருக்கு ஒரு
இதெல்லாம் நூற்றி நாற்பது ரூபா வரும் இந்த சைஸ்.
ரைட் ரைட்.
அஞ்சூறு ரூபாய் வாங்க இல்லை.
ஆ
ஆறு கோடி பதினோரு லட்சம் இஞ்சாமல் இருந்தாங்க.
ஆ
அது சின்ன உள்ளு சின்ன உள்ளாண்டாலும் பழங்கள் நல்லதாக இருக்கும்.
அமெரிக்கன் சைனாவின் செயல்பாடுகளை நாற்பத்தி ஏழு வீதம் டெக்ஸம்.
நல்ல வியாபாரம் பார்க்குறேன்னா கத்தி வச்சு வெட்டி தான் பார்க்கணும்.
சரசாலை கத்தியா பத்தாப்பழம் வந்து கிலோ நூற்றி இருபது ரூபாய். பப்பாசி
பப்பாசி கிலோ நூற்றி இருபது ரூபா.
அம்மன் கோயில் உண்டு, பழைய கோயில்.
அவசர சாமான், சேர்த்த விட்டு சாமான் எல்லாம் புது வீட்டு சாமான், சாந்தி பொருட்கள் எல்லாமே இருக்கு.
எல்லாமே
சங்காயம், கும்பாச பொருட்கள், வேட்டி சால்வேல்.
இருநூறுவாயா? இது வந்து ஆயிரத்தி நானூறுரூவா. நல்லா தேன் சொல்லியா இருக்குண்ணே. இது நூற்றி முப்பது ரூபா. குத்தரிசி நில போய் இப்போ பாண்டியா கறி போகிறேன்.
முப்பது வகை இருக்கா?
இல்லை, அது நல்லா இனிப்பு. இங்கே பழம் நல்ல தேன் சூழ நல்லா இருக்கு. நல்லா இனிப்பு. முந்நூறுரூவா. இந்த பெரிய பழம் வந்து முந்நூறுரூவா.
பழம் இருக்கும்.
கொடிகாம சந்தையில வந்து பிலாப்பழம் நல்ல மலிவு. இங்கே இந்த யாழ்ப்பாணத்தில் உள்ள எல்லா இடங்களுக்குமே பிலாப்பழம். இங்கே இப்போ வந்து நல்ல பிலாப்பழ சீசன். யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் கொடிகாம சந்தையில் பிலாப்பழங்கள் நல்ல மலிவாக வாங்கலாம். கொடிகாம சந்தையை பொறுத்தவரையில் மீசால பழங்கள் வந்து நல்ல ஸ்டேஷன் சொல்லிடணும், அதாவது தேனூர் சுளையன்னு சொல்லிடணும், அப்படி நல்ல சுவையான பழங்கள். அப்போ இந்த பிலாப்பழங்களோட விலை என்ன, மற்ற பழங்களோட விலை விவரம், மரக்கறிகளோட விலை விவரம் எல்லாம் பார்க்கலாம். வாங்கோ காணொலிக்கு போகலாம். இது வந்து கொடிகாமம் சிக்னல் சந்தி. வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இதில் கொடிகாமம் கோப் சிட்டி ஒன்று இதில் இருக்குது. அப்படியே வந்தீங்கன்னா இது வந்து கொடிகாமம் மார்க்கெட் ரோட். இந்த கொடிகாமம் சந்தை ரோட் தான் நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க கொடிகாமம் மார்க்கெட் ரோட். பார்த்தீங்கன்னா கொடிகாமம் கோப் சிட்டி. இது வந்து கொடிகாமம் காளி கோயில்.
கொடிகாமம் சந்தைக்கு வந்துட்டோம். பாருங்க, தொடர்ந்து மரக்கறி எல்லாம் வந்து கொண்டு இருக்கு. அம்மன் கோயில் உண்டு, பழைய கோயில். இப்போ வந்து சந்தைக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பலாப்பழம். ஆனால் என்ன வேண்டீங்கண்ணா? முந்நூறுரூவா. இந்த பெரிய பழம் வந்து முந்நூறுரூவா. கொடிகாம சந்தையில் வந்து பலாப்பழங்கள் வந்து நல்ல மலிவாக கிடைக்கும். சீசன் ஜூ ஆ ஜூன் ஜூலை என்ன இந்த பாருங்க, தொடர்ந்து பலாப்பழங்கள் வந்தவனே பாருங்க. வந்து ஐயா ஒரு ஆள் மூன்று பலாப்பழம் கொண்டு வரார். ஐயா கொடுக்க வேண்டாங்களோ? கொடுக்கவோ? என்ன விலை?
என்ன அப்படி எண்ணூறுரூவா கொடுக்குறேன்.
ஒரு பழம் என்ன? ஒரு பழம் நானூறுரூவா.
ஒரு நானூறுரூவா.
ஆனால் நல்ல பலாப்பழம் வந்து எப்படியா செலக்ட் பண்ண? இந்த முள்ளு விரிஞ்சா நல்லா இருக்கும். அப்படி எப்படி இருக்கா?
வட்டி கிடையாது.
ஆ வட்டி தான். சரி வா, நான் சந்தைக்கு பாவம் வேண்டும், நானும் மட்டும் வண்டி தான் போகணும். பார்த்தீங்கன்னா அப்படியே சந்தைக்கு வந்து வெங்காயங்கள் எல்லாமே வந்து இறங்கி கொண்டிருக்கு. பாருங்க எவ்வளோ மக்கள்னு சொல்லி. இல்லை மரக்கறி எல்லாம் வந்து இறங்கி பாருங்க. தக்காளி பழம், பூசணிக்காய், உள் உள்ளி அது இதுன்னு எல்லாமே வந்து இறங்கி கொண்டிருக்கு. கத்திரிக்காய் இப்போ வந்து மரக்கறி இறங்கி கொண்டிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா மரக்கறிகள் இருக்கு. அது மாதிரி இங்கால இது பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து பலாப்பழ சந்தை. இங்கே வந்து பலாப்பழம் விற்று கொண்டிருக்கணும்.
இப்படி இல்லாத அம்பலை பழம் அந்த அம்பலவியா மாறிட்டு
ஆ ஆ ஆ ஆ அம்பளம் டேஸ்ட் இல்லை அம்பளவி.
அம்பலை நல்ல பழம்.
இது வந்து கொடியாமத்தில் இருக்கு. கொடியாமத்தில் ஆ கொடி அம்பளவியாம் பாருங்க.
கொடி அம்பலவி இது வருது.
கிலோ வந்து அஞ்சூறு ரூபாயாம். என்ன விலை இந்த பழம்? என்ன விலை ஐயா? எவ்வளோ? நானூறுரூவா. பாருங்க, இந்த பழம் வந்து நானூறுரூவா. நல்ல மலிவு தான் பாருங்க. பெரிய பழம் ஒன்று நானூறுரூவா. இப்படி வந்து இங்கே நிறைய பலாப்பழம் விற்று கொண்டு விற்கணும். ஐயா பேர் என்ன? சரி, நம்மளா வந்து ஒரு பலாப்பழம், நல்ல பலாப்பழத்தை எப்படி செலக்ட் பண்றது?
என்ன நல்ல விளாது செலக்ட் பண்ணுறேன்டா இந்த இனிப்பா பழம் தானே.
நீ இப்போ அதான் முள்ளு விரிஞ்சு அப்படிலாம் சொல்லுவாங்களே, முள்ளு அப்படி அதை பார்க்குறது இல்லையா?
ஓ, அது சின்ன முள், சின்ன முள்ளுண்டாலும் பழங்கள் நல்லதாக வரும்.
ஆ ரைட் ரைட். ஆ இது என்ன விலை இந்த விலை இந்த பழம்?
இது என்ன ஒரு நூற்றம்பது ரூபா
ஆ இது எந்த இடத்து பலாப்பழம்? மீ மீசால பலாப்பழம் தான் நல்ல டேஸ்ட் சொல்லுவாங்க.
மீசாலு.
அப்படியா? என்னத்துக்காண்டி நல்ல டேஸ்ட் அது?
ஏதோ ஒரு இடத்தை பொறுத்து தானே.
ஆ ஆ தேன் சொல்லின்னு சொல்லுவாங்க என்ன? அந்த பழம் தேன் சொல்ல பலாப்பழம் சொல்லுவாங்க. இல்லை மலிவா இங்கே வந்து நானூறுரூவா அப்படி இங்கே வந்து நல்ல மலிவா கிடைக்குன்றது.
ஆ.
சரி, ஓகே.
இது கொடுத்தாச்சே.
நிறைய பலாப்பழங்கள் இருக்கு பாருங்க. இந்த பலாப்பழம் என்ன விலை வரும்?
இது மலிவு தானே. கேட்க இன்னும் கேட்க இல்லை.
அதுங்க என்ன ஏழு முறை அப்படி கேட்குறீங்க?
ஆ,
ஏழு ஏழு முறை அப்படி கேட்குறா இல்லாட்டி அப்போ
ஏலம் இல்லை, ஏதோ ஒரு ஒரு விலை.
நம்மளோட விலைக்கு அப்படின்னா?
ஆ, இது என்ன ஒரு இந்த மலிவு தானே.
ஆ
ஒரு அஞ்சூறுரூவா போகும். அது கேட்டா கேட்டா இல்லை.
ஆ ரைட். இந்த பழம் அஞ்சூறுவா, நல்ல பெரிய பழம் அஞ்சூறுவா எனக்கு. ஆ ஒரு நம்மள வந்து ஒரு நல்ல பலாப்பழத்தை எப்படி செலக்ட் பண்ணுறது? முள்ளு விரிஞ்ச எது நல்ல பலாப்பழம் செலக்ட் பண்ணுறது? நம்மள நாங்கள் ஒரு பலாப்பழம் போல.
நல்ல விழாப்பழம் பார்க்குறேன்னா கத்தி வச்சு வெட்டி தான் பார்க்கணும்.
ஆ ஆ ஆ
இது அப்படித்தான். அது அஞ்சூறு ரெண்டாயிரத்துக்கு ஒரு கெட்ட பிள்ளை தானே.
எவ்வளோ மணிக்கு இந்த பலாப்பழம் வியாபாரம் செய்வீங்க?
நாங்கள் வியாபாரம் இல்லை, கொண்டு வந்து விற்கிறோம். எங்களுக்கு சொந்தம்.
ஆ கொண்டு வந்து. ஆ ரைட்டு. வீட்டில் சொந்த இடத்துல தான் வந்து விற்கிறீங்க.
ஓ,
சரி சரி. ஆ ரைட் ரைட்டு. ஓகே. இந்த மாதிரி பலாப்பழம் வியாபாரம் இந்த மூணு இந்த பெருசு அஞ்சூறுவான்றீங்க, என்ன மாதிரி போகுது இப்போ வியாபாரம்?
ஆ அஞ்சூறுரூவாயும் வாங்க இல்லை ஒரு.
ஆ ஆ பாருங்க, இந்த பெரிய பழம் வந்து அஞ்சூறுரூவாயா மிதை வேண்டாக்கள் இல்லையா? இது வந்து நல்ல பலாப்பழங்கள் வந்து இந்த கொடிகாம சாந்திலாம் நல்ல மலிவாக கிடைக்கும்.
இதாலும் கிடையாது மூணு கிலோ.
ரைட்டோ என்ன விலை இது?
இதுக்கு நானூறுரூவா தான்.
இந்த பழம் வந்து பாருங்க, இந்த பெரிய பலாப்பழம் வந்து நானூறுரூவா. பாத்தீங்கன்னா இங்க இந்த வந்து ஊர்ல ஒவ்வொரு இடத்துல உள்ள ஊர் மனைக்கும் வந்து பலாப்பழங்கள் போகும். இங்க வந்து மலிவா வேண்டலாம். வணக்கம் ஐயா.
ஓ வணக்கம் வணக்கம்.
இந்த பழம் என்ன விலை வரும் ஐயா? இந்த பழம் நானூறுரூவா.
இதுக்கு ஒரு நானூறுரூவா தான்.
பாருங்க, இந்த பெரிய பலாப்பழம் வந்து நானூறுரூவா.
ம், அது வட்டினா அப்படியா? வட்டாடல அஞ்சூறுரூவா.
சரியா?
சின்ன காயம் கிடக்கிற வரைக்கும் தான்
ம், தூங்க துண்டு வேறுங்க.
ஆ ஆ ஆ
தின்றோம்.
சரி, சின்ன பழம் நூற்றி ஐம்பது.
பாருங்க, இது வந்து சின்ன பழம் வந்து. ஆ இது எந்த இடத்து பலாப்பழம் இது?
இது மூத்த பிள்ளையா நிறைய மீசால மீசால
உங்க கொப்பிலோ.
மீசாலை.
மீசா
ரொம்ப யாழ்ப்பாணத்துல எல்லா இடத்தையும் விட மீசாலை பழம் தான் டேஸ்ட் என்னதுக்காண்டி?
மீசால பழம் நம்ப வேண்டாம்.
ஓ ம்,
அது மீசால தனி மதிப்பு.
நல்லா தேன் சுழியா இருக்கும்ண்ணே.
ஆக்களும் ஆக்களும் அப்படித்தான்.
ம்
ஆ நல்லா தேன் சுழியா இருக்கும்ண்ணே.
உண்மையில டேஸ்ட்.
இது நார்மலாக இதுதான் பிலாப்பழ சீசன் என்ன?
ஓ
என்னம்மா பிலாப்பழ சீசன்?
வைகாசியிலேருந்து சீசன் தான்.
பையா எவ்வளோ காலம் இருக்கும்
வைகாசியில்
வைகாசி ஆணி ஆடி மாதம்
வைகாசிலேருந்து?
வைகாசியிலேருந்து நீ ஐப்பசி வரைக்கும் இருக்கு.
ஆ ரைட் ரைட். ஆ
வைகாசி ஆணையம் தான் நல்ல வளம்.
ஐப்பசி வரைக்கும் பழம் இருக்கும். ஆனால் ஒன்று ரெண்டு தான் இருக்கும்.
ஆ இது என்ன இதுவும் கூடயா?
பஞ்சாயத்து இல்லை, வேண்டி வச்சு மூணு வாய் ரூபாய்க்கு வேண்டி வச்சு.
ஆ ரைட், அதான் இதை வேண்டி வச்சுக்கணும் பிலாப்பழங்கள். ஆ ரைட்டு, முந்நூறுரூவா பண்ண முடியும் அப்போ?
ஆ
முந்நூறுரூவாய் தான். அப்படி வந்து இங்கே வந்து பிலாப்பழம். அப்போ இது நம்ம வீட்டு பழம் பண்ண கூட.
ஓ, இது சொந்த பழம் வேண்டி வியாபாரம்.
ஓ சொந்த
ஆ ஆ ஆ ஆ
இதேவில வெட்டு வேற இதேவில சில உள்ள வெட்டுருவாங்க. இதேவில வெட்டி விற்கிறாங்களும் இருக்கிறாங்க.
ஆ ஆ அப்படி நடக்கும்.
அவர் பகல்ல வெட்டுறாரு, இவர் இரவுல.
ஐயோட பேர் என்ன?
பேர் குமார். குமார் குமார்.
ஆ உங்களோட உங்களோட
அல்லற குமார் திருச்செல்வம் திருச்செல்வம்.
அண்ணா வணக்கம். உங்களோட பேர் என்ன? ரைட், ஓகே, சந்திப்புமா. ஓகே ஓகே.
ஆமாம். ஒரு ஆள் ஒரு வியாபாரி
ஆ ஆ எப்படி பழம்?
என்ன பழங்களா?
என்ன இல்லைண்ணா இது? இருநூறுவா.
போயிட்டு வேண்டாம் கூட கொஞ்சம்
ஆ அப்படி இருக்கும். கோ ஆ ஆ கோயில் தேவை விலை கூட வீட்டு.
மறக்கிறது இல்லை வேண்டாம்.
ஆ பாருங்க, இப்படி வந்து இங்கே வந்து பிலாப்பழ வியாபாரம் மும்முரம் நடந்துன்றது. இங்கே வந்து கொடிகாம சந்தையில வந்து பிலாப்பழம் நல்ல மலிவு. இங்கே இந்த யாழ்ப்பாணத்தில் உள்ள எல்லா இடங்களுக்குமே பிலாப்பழம் போகும். வணக்கம் ஐயா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம். நல்ல தம்பி புனிதராசா.
நம்மள என்ன இந்த பிலாப்பழம் பெருசு என்ன விலை?
இது ஒரு அஞ்சூறு ரூபா போகும்.
இது சின்ன
சின்ன இருநூறுவா.
நம்மள வந்து எப்படி ஒரு நல்ல பிலாப்பழத்தை எப்படி செலக்ட் பண்றது?
ஆ ஓ வட்டி பார்த்து தான் செலக்ட் பண்ணணும்.
ஒரு நல்ல பழத்தை எப்படி செலக்ட் பண்றது? எப்படி பார்த்து செலக்ட் வேணாம். எப்படி இந்த இது வந்து எங்க தேவை பிலாப்பழம் உங்களுக்கு?
மீசாலை
மீசால பழம் தான் யாழ்ப்பாணம் டேஸ்ட் பண்ண விட மாட்டேன். இது என்ன விலை வரும் ஐயா?
அது ஒரு முந்நூறுரூவா வரும்.
முந்நூறுரூவா. இந்த பெரிய பிலாப்பழம் வந்து முந்நூறுரூவா. வட்டி கார்டு தான் கொடுப்பீங்க? வட்டி கார்டு தான் கொடுப்பீங்க?
வட்டி கார்டு தான் கொடுப்பேன்.
ஆ ஓகே ஓகே. ஆ எவ்வளோ நீங்கள் பிலாப்பழம் யாரும் செய்கிறீங்க?
முப்பது வருஷமா செய்கிறேன்.
முப்பது வருஷம். ஆமாம். நீ சந்தை சந்தை சந்தையில அது கொடிகாம சந்தையிலே வந்து இந்த ஐயா வந்து முப்பது வருஷமா பிலாப்பழம் வியாபாரம் செய்கிறேன்.
ஓ
நல்ல வாசம் இந்த இடத்த நிற்கவே நல்ல பிலாப்பழ வாசமா இருக்கு ஃபுல்லாவே.
அதே மாதிரி.
நம்ம கோயிலுக்கு ஒரு வீல அப்படி இருக்கா?
ஓ கோயில் கோயில்கார பார்த்து கொஞ்சம் கூட விற்பாங்க.
ஆ சரி சரி.
அவங்க வெட்டாம எடுப்பாங்க.
ஆ ஆ கோயிலுக்காண்டி கொஞ்சம் கூட வேண்டிடுமே. Right right right. எப்படி வியாபாரம் ஓகே அவங்கள ஒரு நாள்?
ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா காசு வரும்.
சரி சரி. ஆ ஆ ஆ இது எல்லாமே ஒரே மாதிரி பழமா?
இல்லை இல்லை வேற வேற.
வேற வேற. ஆ எல்லா பழம் வந்து டேஸ்ட் பார்ப்போம் கூட
எது கூட அது கூட சாப்பிட்டு பாருங்க.
இல்லை இருக்கு, நல்ல இனிப்பு. இங்கே பழமும் நல்ல தேன் சூழ நல்லா இருக்கு, நல்ல இனிப்பு.
ஆ ஓ அதுக்கும் நல்ல வேலை.
இப்படி வந்து ஐயா வந்து சேஞ்ச் பண்ண கொடுத்தே வித்து கொண்டிருக்கிறார்.
கத்தியத்தாங்க இல்லை.
எப்படி இருக்கிறது? மாம்பழத்துல வந்து இனங்களுக்கு இல்லை, அம்பளை கருத்தக்குழம்பு அப்படி பிலாப்பழத்துல இனங்கள் இருக்கா?
ஓ, இது பலாப்பழத்துல இது கூளம் பழம் இருக்கு, மற்ற செம்பவரியன், கல்வரியன்,
ஆ ஆ ஆ ஆ
மற்ற மஞ்சள் பழம்,
ஆ
அப்படியான பழங்கள் தான் இருக்கு.
நம்மள இப்போ மாம்பழத்துல இருந்தா கருத்த குழம்பா நல்ல டேஸ்ட்.
ஓ,
அது மாதிரி பிலாப்பழத்துல எந்த பழம் டேஸ்ட்?
செம்பவரியன் தான் டேஸ்ட்.
செம்பவரி. இது என்ன பழம் இது?
இது மஞ்சள், அது குங்குமம் மாதிரி இருக்கும்.
உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட இருக்கு அந்த பழம் இப்போ?
இப்ப இல்லை, அது இந்த இது இருந்தது இனம் மாறிட்டு, இந்த இனம் மாறிட்டு.
ஆ ரெடி. இது இதெல்லாம் மஞ்சள் பழம் சொல்கிறேன். ஆ ஆ ஓகே ஓகே. ஆ யாழ்ப்பாணத்தில் பழம் தான் இருக்கு பழங்கள்.
ஓ, பழம் கணக்கு இருக்க எங்களே தெரியாது.
ஆ ஓகே. இப்படி நிறைய.
அண்டை ஒரு முப்பது வகை இருக்கான். அண்டைக்கு வீடியோ எடுத்தவர் சொன்னேன், இந்தியால முப்பது வகை இருக்கா.
ஆ ஆ யாழ் ஆ ஆ ஆ அதோட பார்த்தீங்கன்னா இதில் வந்து வத்தாப்பழம், பப்பாசி, மாம்பழம் எல்லாமே இருக்குது. ஐயாட்ட வெளியில கேட்டு பார்ப்பேன் இந்த மாதிரி சொல்லி. ஐயா இது வத்தாப்பழம் என்ன விலை?
கிலோ நூற்றி இருபது ரூபா.
வத்தாப்பழம் வந்து கிலோ நூற்றி இருபது ரூபாய். பப்பாசி?
பப்பாசி கிலோ நூற்றி இருபது ரூபா.
பப்பாசியும் வந்து கிலோ நூற்றி இருபது. நாலு துறை இருக்குது. அதே மாதிரி இது அம்பளவியே
இது கொடி விராட் அண்ணா, கொடி விராட், கொடி விராட் எண்ணூறுரூவா கிலோ.
கொடி திராடை கிலோ எண்ணூறுரூவா. இங்கே ஐயா பிலாப்பழம் துண்டும் கொடுத்துருக்கு. என்ன துண்டு நூறுரூவா.
துண்டு நூறுரூவா.
துண்டு நூறுரூவாயே?
ஆமாம்
துண்டு ஒன்று நூறுரூவா. அது மாதிரி மாம்பழங்கள் இங்கே நல்ல மாதுளம்பழம் இருக்குது. இஞ்சி பழம் ஐயா இது என்ன விலை இது?
ஆமாம், அறநூறுவா.
அறநூறுவாயாம். இப்படி வந்து வியாபாரம் வந்து மும்முரமாக நடந்துட்டு இருக்கு. ஐயா பேர் என்ன?
ரவி ரவி
எவ்வளோ வாங்கி வியாபாரம் செய்றீங்க?
இருபத்தஞ்சு கால் போனதுலேருந்து வியாபாரம் தான்.
பழைய வியாபாரம் தான். ஆ ரெடி. என்ன என்னென்னது?
மிதிவடி
ஆட போராளியா நீங்கள்?
ஒன்றும் இல்லை.
ஆ ஆ
இங்கே இடம்பெயர்ந்து இருந்துட்டு இங்கே வீட்டை போனது.
ஆ ஆ சரி ஐயா, ஓகே ஐயா. ஒரு அம்மாவும் இது நாரத்தோட மாம்பழங்கள் பலாப்பழங்கள் எல்லாமே விற்று கொண்டிருக்கிறார். இது நாரத்தோட என்ன என்ன விலைமா இது? நாரத்தோட வந்து ஐம்பது ரூபாய். இது கொடி அந்த பழமா?
எண்ணூறு ரூபா கிலோ.
ஆ எவ்வளோ வியாபாரம் செய்கிறீங்க நீங்கள்? நீங்கள் எவ்வளோ வியாபாரம் செய்கிறீங்க இந்த இதில்?
ஆமா, நான் நினைக்கிறேன் ஐம்பது வருஷத்துக்கு மேலே.
ஐம்பது வருஷம். அம்மா பாருங்க, அந்த அம்மா வந்து ஐம்பது வருஷத்துக்கு மேலே வந்து இங்கே வந்து வியாபாரம் செய்திருக்காங்க. பல வியாபாரம் தான் வேணுமா? சரி சரி. அம்மா வந்து ஐம்பது வருஷத்துக்கு மேலே வந்து இந்த கொடிகாம சந்தையிலேருந்து பல வியாபாரம் செய்துட்டு இருக்கிறா. அம்மாவோட பேர் என்ன?
அதே கனகம்மா.
கனகம்மா. சரி அம்மா, ஓகே. அப்படியே எங்களை இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே நாங்கள் முதல்ல உங்களை பிலாப்பழத்தை காட்டுவோம். அப்படி இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே பழங்கள், அதோட எல்லா பழங்களுமே இங்கே இருக்குது.
இல்லம்மா, வேலி போடுறோம். என்ன?
இப்போ நம்ம சிபிசி வட்டி இதில் கொடுத்து கொண்டிருக்கணும். வெற்றில வாங்கலாம் அடுக்க இங்கே செவ்வாழை இல்லாமல் இருக்குது. இல்லை பாருங்க, இங்கே வந்து செவ்வாழை பழம் இருக்குது. நாங்கள் இப்போ நம்மளா காதலி கப்பல் இதர பழங்கள்லாம் என்ன விலை போகணுன்னு கேட்டு அறிஞ்சு கொள்வோமா? ஓகே, இதர பழம் இல்லைண்ணா.
இதேபடம் சில்லறைக்கு நூற்றி எண்பது, குலோ என்ன நூற்றி ஐம்பது ரூபா, சரி நூற்றி இருபது, கப்பல் முந்நூறு,
கதலி கப்பல் செவ்வாழை.
நானூறுரூவா.
செவ்வாழை வந்து நல்ல மருத்துவ குணமுள்ள பழம் சொல்கிறேன் என்ன.
ஓ நல்லது மேடம்.
அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் விலையும் கூடாது என்ன. இதை விட வேறு என்ன பழங்கள்? கேவண்டிஸ்.
செவன்டிஸு அது வந்து நூறுரூவா கிலோ.
அண்ணாட பேர் என்ன?
சுதன்
எவ்வளோ வியாபாரம் செய்றீங்க இங்கே?
இருபது வருஷம்.
இருபது வருஷம் செய்றீங்க. ரைட்டு, ஓகே. அதோட மற்ற அண்ணாட வந்து வெத்திலைகள், பாக்குகள், மற்ற கோயிலுக்கு தேவையான பங்கு
கோயில் சா கோயில் அவசர சாமான் அவசர சாமான் சேர்த்த விட்டு சாமான் எல்லாம் புது வீட்டு சாமான் சாந்தி பொருட்கள் எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு. ரைட்,
சங்காயம் கும்பாச பொருட்கள், வேட்டி சால்வேல், சாரிகள், சாமியின் உடுப்பு எல்லாமே இருக்கு.
சரி சரி, Right right. இப்படி வந்து இதில் கோயிலுக்கு தேவையான சாமான்கள், மற்ற பழங்கள் எல்லாமே வந்து இங்கே கிடைச்சிருக்கு. ஐயா வந்து பொயில வைத்து கொண்டிருக்கிறார். என்ன விலை ஐயா பொயில?
ஐம்பது, நூறு, முந்நூற்றம்பது, இருநூறு, முந்நூறு, ரெண்டு முந்நூறு மட்டும்
ரைட். இது எங்கத்த பொயில? இது தாவடி பொயிலையா?
இது காவல்.
அப்படி ஒரு இதுக்கு. சரி, இங்கால பழ வியாபாரம் முடிஞ்சு வர இங்கே பார்த்தீங்கன்னா மரக்கறி கடையில் அப்படி நிறைய இருக்குது. இன்றைய மரக்கறிகள் இந்த பில்லை வெறுத்துறாங்கன்னு சொல்லுவோம் அப்படியே. அண்ணா தக்காளி என்ன இல்லைண்ணா?
தக்காளி முந்நூறு,
உருளைக்கிழங்கு,
இருநூறு,
கேரட்,
அஞ்சூறு,
கத்தரி.
கத்தரி நானூறு.
இது வந்து மற்ற வெள்ளை கத்திரி, இது வந்து மட்டில் கத்திரி என்ன?
ஆ, இது மட்டும் இது அதான் நானூறு.
இது எவ்வளவு? ரைட். அது மாதிரி பெரிய வெங்காயம்
நூற்றி நாற்பது, நூற்றி நாற்பது,
எவ்வளோ? மற்ற சின்ன வெங்காயம்.
முந்நூற்றி இருபது,
ரைட். அது மாதிரி எங்களை பைத்தங்காய் நம்ம பைத்தங்காய்.
பைத்தங்காய் முந்நூறு,
ரைட். பச்சை மிளகாய்,
பச்சை மிளகா அறுநூறு,
முருங்கைக்காய் என்ன?
முருங்கங்காய் எண்ணூறு, எண்ணூறு,
முருங்கைக்காய் எண்ணூறுரூவா. பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் வந்து ரெண்டாயிரம் வரைக்கும் போனது. கேசிக்க.
தேசிக்காய் முந்நூற்றி இருபது.
ரைட். ஓகே. ஆனால் பேர் என்ன?
புவிதாஸ்.
எவ்வளோ நீங்கள் நீங்கள் வியாபாரம் செய்கிறீங்க?
இப்போ ஒரு ஒரு மாதம் இப்போ கிட்டடியா
ஆ ஆ இப்போ அங்கே வந்து ஆ ஓகே. அப்போ என்ன செய்றீங்க முந்தி முந்தி என்ன செய்றீங்க?
வந்து இங்கே அப்பாடா
அப்போ இது ஈரப்பழக்கார என்ன?
ஆ நூற்றி நாற்பது.
ஈரப்பழக்கம் என்ன விலை? சரி, ஓகே ஓகே, நன்றி அண்ணா.
நல்ல பூசணிக்காய் பேப்பர் எடுத்து வச்சுக்கொள்ள சொல்ல சொல்ல.
இருநூற்றி ஐம்பது ரூபா ஒரு கிலோ.
வத்தால வந்து ஒரு கிலோ இருநூற்றி ஐம்பது ரூபா. அதில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வாழைப்பத்தி நம்ம வாழைப்பத்தி என்னம்மா?
வாழைப்பத்தி எழுபது ரூபா.
வாழைப்பத்தி வந்து எழுபது ரூபா. இது வந்து மரக்கறி வியாபாரம் இங்கே மும்முரமா. என்ன இல்லை மாங்க? மாங்காய் அறுபது. என்ன மாங்காய்? பாண்டியா கறி போகிறேன்னா பார்த்தீங்கன்னா பருக்கிற பாண்டி மாங்காய் இருக்குது அறுபது ரூபா. பிலாப்பழம் என்ன இல்லைம்மா?
பழம் இது நானூறுரூவா, இது முந்நூறுரூவா, இருநூறுவா, இருநூறுவா, அது நூற்றம்பது.
ஆ ஆ அப்படியே ஒரு விலைக்குமே பிலாப்பழங்களும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல பிலாப்பழங்கள் வந்து கொடிகாம சந்தை நல்ல மலிவு. முருங்கைக்காய் சைஸை பாருங்க, இந்த பெரிய முருங்கைக்காய்ன்னு சொல்லி. ஆனால் என்ன இல்லை முருங்கைக்காய்?
நானூறுரூவா இருநூறுவா.
நல்ல பெட்டியா என்ன? ஆனால் மரவள்ளி என்ன மரவள்ளி?
மரம் இருநூற்றி எண்பது ரூபாண்ணா.
இது கீரை,
கீரை எழுபது ரூபா. புடி பெரியாங்க நூற்றி முப்பது ரூபா.
பெரிய வெங்காயம், கத்தரி,
கத்திரிக்காய் முந்நூற்றி ஐம்பது ரூபாண்ணா.
உருளைக்கிழங்குண்ணா.
நூற்றி எண்பது ரூபா.
இது மட்டி இருக்குது அண்ணா.
ஆ மட்டு இது முந்நூறுரூவா.
எவ்வளோ இது? முருங்கைக்காய், கருமிளகாய், லீக்ஸ் என்ன?
ஆயிரம் ரூபா. அறநூறுரூவா. இது முந்நூற்றி ஐம்பது ரூபா.
இது பார்த்தீங்கன்னா ஈரப்பிளக்காய் இருக்குது. ஈரப்பிளக்காய் ஒன்று ஒன்று.
இரப்பா ஒன்று நூற்றி ஐம்பது ரூபாண்ணா.
கோவா,
கோவா நானூறுரூவா.
தக்காளி பழம்,
தக்காளி இருநூறுவா.
சின்ன வெங்காயம் என்ன?
இது முந்நூறுரூவாண்ணா.
பைத்தங்க.
பைத்தாங்காண்டை முந்நூற்றி ஐம்பது ரூபாண்ணா.
ரைட். ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா ஆ பிளாக்கோட்டெலாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிளாக்கோட்டை?
ஓ இதெல்லாம் கூட இருநூறுவாண்ணா.
அது மாதிரி பீன்ஸ், அதாவது போஞ்சி இருக்குது.
ஓ போஞ்சி எழுநூறுவா.
போஞ்சி அங்கே பீட்ரூட் இருக்குது. பீட்ரூட், இஞ்சி
பீட்ரூட் இருநூற்றி ஐம்பது ரூபா. இஞ்சி இரு ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா கிலோ. கேட்கறீங்க கிலோ நூற்றி இருபது ரூபா.
கேட்குறது எவ்வளோ கேட்குது? அண்ணா பேர் என்ன?
அண்ணா சிவா.
சிவா. எவ்வளோ வாங்கி வியாபாரம் செய்றீங்க?
இப்போ இப்போ ரெண்டு வருஷம் நான் வந்தேன்.
ரெண்டு வருஷம் என்ன? இப்போ எப்படி இருக்கு மரக்கறியோட விலை? எப்படி இருக்கு இப்போ?
இப்போ உள்ள பிரச்சனை இல்லை.
கூடியிருக்கா குறையுதா?
இப்போ உள்ள பிரச்சனை இல்லைண்ணா.
கொஞ்சம் இதாக போயிருக்கு இப்போ என்ன?
ஓ
ஏண்டா தக்காளிலாம் கிட்டத்தட்ட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நல்ல விலை போனேண்ணே, இப்போ குறைஞ்சிட்டு இல்லாம என்ன?
ஓ ஓ இப்போ குறைஞ்சிரும்.
ஓகே அண்ணா, நன்றி அண்ணா.
ஓ.
அப்படியே இங்கால மரக்கறி முடியும். இங்கால பார்த்தீங்கன்னா சின்ன விளா சின்ன பிள்ளைகளை விளையாட்டு சாமான், டாய்ஸுகள், அது இது எல்லாமே, அதாவது வீட்டுக்கு தேவையான அகப்பை, அது ரெண்டு முழு சாமானுமே இதில் இருக்குது. இல்லை கோயிலுக்கு தேவையான பட்டுகள் அது இது எல்லாமே இங்கே இருக்குது. அப்படியே செத்தல் மிளகாய் மாதிரி அது பலசர கடை ஒன்று நம்மளா இருக்குல்ல சந்தைக்குள்ளேயே. பாலியல் லொட்ரோஸ் கொண்டு எல்லாமே இருக்குது. குடையல் அது இது மற்ற குங்குமம், கிளிப்புகள், சின்ன பிள்ளைகள் விளையாட்டு டாய்ஸுகள் எல்லாமே இருக்குது. அப்படியே என்ன விலை அரிசி எல்லாம் என்ன விலைக்கிறீங்க?
இது சம்பா.
சம்பா என்ன விலை?
இது இது நூற்றி முப்பது ரூபா கிலோ.
கிலோ நூற்றி முப்பது ரூபா. குத்தரிசி என்ன விலை போகுது இப்போ?
அது ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பது.
பத்து கிலோ பேக் என்ன? ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா. சரி ஐயா. இப்படியே பாருங்க, செத்திர மிளகாய், மல்லி, அது இது புளிகள் எல்லாமே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பனங்கட்டி கூட்டான் இருக்குது. அது வந்து இருநூறுவாயா, இது வந்து ஆயிரத்தி நானூறுரூவா கிலோ. இது வந்து இதில் வந்து மற்ற பல்ஃபேல் சாமான் எல்லாமே இருக்குது. அப்படியே அறிவா கத்தியில் வேற என்ன? ஏன் இது நீவேல் கத்தியா? நீவேல் கத்தியோ? சரசால கத்தியா? என்ன இல்லைண்ணா கத்தி இது? நாங்கள் வந்து சரசால கத்தியா ஆறாயிரம் ரூபா. பூ மாதிரி இப்படி இருக்குது. இதில் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா பழங்கள் எல்லாம் முடிச்சு வேற இங்கால தேங்காய் வியாபாரம் நடந்துட்டு இருக்கு.
இது இதெல்லாம் நூற்றி நாற்பது ரூபா வரும் இந்த சைஸ்.
ஆ ரைட் ரைட். ஆ வேறு எங்கே இது பெருசு?
இது வந்து நூறுரூவா வரும்.
ஆ நூறுரூவாய்க்கு தேங்காய் இருக்குது இப்போ குறைஞ்சிட்டா?
இது வந்து நூற்றி நாற்பது.
Right right.
சரியா?
ம்
வேறு
அப்போ அண்ணாவோட பேர் என்ன?
எனக்கு திலீப் குமார்.
எவ்வளோ நீங்கள் தேங்காய் வியாபாரம் செய்றீங்க?
நாங்கள் வந்து ஒரு நாற்பது வருஷமாக செய்கிறோம்.
வாவ், நாற்பது வருஷமா தேங்காய் வியாபாரம். ரைட் ரைட்டா. தேங்காய் பார்த்தீங்கன்னா முந்தி நல்ல விலை குறைவாக இருந்தது. இப்போ அந்த ஒரு நோய் வந்து தேங்காய் தென்னை மேலே ஒரு நோய் இப்போ ஓகேண்ணே.
இருநூற்றி தேங்காய் நோய் வந்து இப்போ திருத்தி போட்டோம்.
இப்போ விலை கொஞ்சம் ஓகே, வள வளமை வந்துட்டு.
விலை குறைஞ்சி இப்போ எல்லாம் எல்லா இடமும் இப்போ தேங்காய் கொஞ்சம் வாங்கக்கூடிய விற்கக்கூடிய இருக்கு.
ரைட் ரைட்டா.
இப்போ இந்த விலை சரி ஓகே.
சரி சரி சரி.
இருநூறு நூற்றி இருபது சனம் பாவம் தானே.
Right right. அப்போ நீங்கள் எவ்வளோ இங்கே
தேங்காய் உள்ள இடம்.
உங்களுக்கு வந்து தேங்காய் வந்து இங்கே மலிவா அப்படியே இருக்கு. ஓகே, இதில் பாருங்க எவ்வளோ தேங்காய் நீங்கள் அப்படியே மலை மாதிரி கொஞ்சம் தேங்காய் பாருங்க. வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அண்ணாவோட பேர் என்ன?
நான் பவான்னு சொல்கிறேன் குடியாமத்துக்கு.
ரைட். இது தேங்காய் என்ன விலை போகுதுண்ணா இப்போ?
தேங்காய் இப்போ சரியான விலை குறைவுமான என்னென்னு சொன்னால் இப்போ டொலர்ஸுகள் அமெரிக்கன் சைனாவின் இந்த செயல்பாடுகளை நாற்பத்தேழு வீதம் டேக்ஸாம்.
ஆ
அப்போ எங்கே சில் சில்வர் கம்பெனிக்கு தான் நாங்கள் தேங்காய் அனுப்பி அதை அதனூடாக இப்போ கிட்ட கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக தேங்காய் அனுப்பி கொண்டு இருந்தாங்க.
ஆ
இப்போ அந்த டேக்ஸில் கூ இது கூடாண்டா கூட அவங்க இன்ன இதுக்கு தர சொல்லி ரெண்டாவது பிரச்சனை அந்த டொலர்ஸ் இந்த பெறுமதி குறைஞ்சி போச்சு. அந்த இதுகளால் அப்போ நாங்கள் இப்போ அவங்களை எங்கிட்ட கொள்வனை செய்யறதுக்கு நிப்பாட்டி போட்டாங்க.
சரி சரி.
அதே மாதிரி பதினாலு கொம்பனி அங்குது கொழும்புல, தேசிய கொம்பனி பதினாலு கொம் கொம்பனி அங்குது. அந்த பதினாலு கொம்பனியில் பதினாலு கொம்பனி இப்போ இப்போ தற்காலிகமாக வேலையாக்களை நிறுத்தி வேலையை மட்டுப்படுத்தி படிக்கிறாங்க.
ஆ ஆ
ஏன்னா இதுக்கு ஒரு சரியான ஒரு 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 நிலப்பாடு வந்தால் தான் எங்கள் இதுகள் ஏதாவது நடக்கலாம். மற்றபடி நாங்கள் விழா இதை நம்பித்தான் சேவியம், இதை நம்பி தான் உழைச்சி கொண்டு வந்தாங்க. இப்போ அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஒரு வெட்டு புள்ளியாக போச்சு.
சரி சரி
இனி காலங்கள் எப்படி வருதோ அப்படி பார்த்து செய்வோம்.
சரி.
இப்படியான ரெண்டு தேங்காய் இருக்குமாக இருந்தால் இது அப்படியா பெறுமதி நூற்றி ஐம்பது ரூபா ஒரு தேங்காய்.
ஆ நல்லா பெரிய தேங்காய் பாருங்க இங்கே இந்த பெரிய தேங்காய்.
ஆமாம்,
இப்போ தேங்காய் விலை குறையும். இது வந்து நூற்றி ஐம்பது ரூபாயா? ம் ரைட்
நூற்றி ஐம்பது ரூபாய். அதே நேரத்தில் இப்படியான ரெண்டாவது சைஸ் வேணும் என்றால் இந்த காயின் விலை வந்து நூறு ரூபா கொடிகாமத்து விலை.
ரைட் ரைட். ஆ Okay okay.
மற்றது
நானே யாழ்ப்பாணத்து வரேன், அங்கே அந்த ஒப்படைக்க விலை குறைவாக இருக்குது.
ஆமாம் ஆமாம். இந்த காய் வந்து இங்கே எண்பது ரூபா இந்த இந்த சைஸ்.
ஆ ஓகே ரைட்டு.
இதை விட இன்னும் ஒரு கீழே ஒரு சைஸ் ஒன்று இருக்கும், அது அறுபது ரூபா.
இதே யாழ்ப்பாணத்தில் நூற்றி இருபது ரூபா நூற்றி நாற்பது ஐம்பது ரூபா வருமாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி, ஓகே, நன்றி ஐயா.
ஓ ஓ ஓ நன்றி.
இங்கே பார்த்தீங்கன்னா அதெல்லாம் முடிஞ்சு வர இங்கே வந்து மீன் சந்தை மீன் சந்தை இன்னுமே ரெடி ஆகலை. அது நேரம் இருக்கு மீன் சந்தை தயாராகிறதுக்கு. இப்போ வந்து காலமாக நேரம் வந்து ஏழே முக்கால் தான். அதெல்லாம் இங்கே இன்னும் மீன் சந்தை இன்னும் தயாராகலை. பிலாப்பழ சந்தையை காட்டுறதுக்காண்டி நேரத்துக்கு வந்து வழியாக இங்கே இன்னும் ரெடி ஆகலை. இல்லை மற்ற எல்லா அடிக்கும் இங்கே ஒரு பெனர் கட்டி இருக்குது. ஒரு வியாபாரம் செய்கிற தம்பிகள் செத்துருக்கிறவளோ அதால் தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பிறந்தது அப்படின்னு அதால் என்ன தெரியலை. இல்லை பார்த்தீங்கன்னா தேசிய லொத்தர் சபை இந்த டிக்கெட்டுகளை வைத்து கொண்டிருக்கணும் பாருங்க.
கூடவே இருக்கும். ஆ ஆ
ஐயா வித்து இங்கே யாருக்கு முடிஞ்சது கூடிய அதில் நீங்கள் வித்து?
ஆமாம்.
ஆறு கோடி பதினோரு லட்சம் இந்தியா விழுந்தது.
ஆ ரைட் ரைட்.
ஓ, ஆறு கோடி எத்தனை வருஷம் இருக்கும்?
ஆ
மூன்று நாலு வருஷம் இருக்கும்.
நாலு வருஷத்துக்கு நாலு வருஷம் நாலு வருஷம் இருக்கு.
நாலு வருஷத்துக்கு நாலு வருஷத்துக்கு மேலே பரணியில் இருந்த ஒரு ஆள் நடராசா நடராசாங்க ஒருத்தர் நடராஜாக்கு ஆறு கோடி பதினொரு லட்சம் இந்த கூட்டில் விழுந்தது.
நிறைய
ஆ ஆ
அவர் பிறகு அதை எடுத்து கொண்டு போய் பிறகு அதில் அது கோயில்கள் கட்டி அதில் பிரச்சனைகள் பட்டு உண்மையை சொல்ல போனால் கடைசியில் பிரச்சனையால் அவர் ஒரு காட்டத்துக்கு வந்து ஆள் முடிஞ்சது.
கோயில்கள் காட்டி
ஆ ஆ ஆ ஆ
ஆள் யோசிச்சுட்டார். யோசித்து ஆள் முடிஞ்சது. அதுக்கு பிறகுதான் லட்சங்கள் விழுந்திருக்குது. இப்போ கொஞ்சம் விழுகிற வீதம் கொஞ்சம் குறைவாக இருக்குது.
யாழ்ப்பாணம் கொஞ்சம் குறைவாக இருக்கிறேன் மற்ற மாட்டோம்.
யாழ்ப்பாணம் வீதம் கொஞ்சம் குறைவாக இருக்குது.
ம்
மற்றபடி அங்கால விழுகுது, இங்கால கொஞ்சம் விழுத்தினமோ இல்லை என்ன பிரச்சனை தெரியாது, கொஞ்சம் குறைவாக இருக்குது.
சரி சரி. ஆ
ஆனால் வியாபாரம் டிக்கெட் ஓரளவுக்கு இப்போ கொஞ்சம் ஓடுது.
ஓகே ஓகே ஓடிங்க.
டிக்கெட் ஓரளவுக்கு ஓடுது, விழுகிற வீதம் குறைவாக இருக்குது.
சரி சரி. ஐயா எவ்வளோ எடுக்குறீங்க டிக்கெட்?
நான் கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷமா இருக்கும்.
எவ்வளோ காலம்
ஆ
இந்த சுமார் எப்போ திறந்தது?
சுமார் பன்னெண்டு வருஷம் இருக்குது.
பன்னெண்டு வருஷத்துக்குள்ள எடுத்து
அவங்களுக்கு விழுந்திருக்கா? அதாவது ஒரு காலம் இல்லை. ஆ சின்ன அமௌண்ட் விழுந்துருக்கு.
ஆயிரம் ரெண்டாயிரம்
சரி சரி. நம்பிக்கை இருக்கா பெரிய அமௌண்ட் விழுமாண்டு?
ஒரு நம்பிக்கை. இப்போ ஒரு நாளை விழத்தான் வேணும், இல்லாட்டி ஆளுண்டாலும் விழுந்தா.
சரி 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 ஓகே சந்தி ஐயா.
Right, okay.
Okay. இந்த பாருங்க கொடிகாம சந்தையில் வந்து பிலாப்பழங்கள் வாழைப்பழங்கள் மேற்கெல்லாம் இது ஐயா போய் கொண்டு பாருங்க. இன்றைக்கு வந்து நான் உங்களுக்கு கொடிகாம சந்தையை சுற்றி காட்டிப்பேன். இங்கே பார்த்தீங்கன்னா கொடிகாம சந்தையில் வந்து மீசால பிலாப்பழத்துக்காண்டி நல்ல பேர் இருக்குது. அதுக்கு நானும் ஒரு அளவான பிலாப்பழம் வந்து வேண்டிக்கேன். இந்த பழம் வந்து இருநூறுவா. இதில் பார்த்தீங்கன்னா அண்ணா எத்தனை பிலாப்பழம் வேண்டிங்க? மூணு பழம். என்ன கோயில் தேவைக்காண்டியா? எங்கே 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 உங்களோட கோயில்? எங்கே எவ்வளோ அது? ஆ ரைட். அங்கேருந்து இங்கே பிலாப்பழத்துக்கு வந்தீங்கண்ணே. என்னத்துக்காண்டி இங்கே வந்தீங்க? இது வந்து
விளாப்பழத்தின் அதாவது விளாப்பழம் மார்க்கெட் இங்கே வந்து இருக்குது.
ஆ ஆ
மற்ற இடங்களை விட இங்கே வந்து நாங்கள் கொஞ்சம் குறைஞ்ச விலையில் பெறக்கூடிய இருக்கிறதால அதனால் நாங்கள் இங்கே ஒரு இடத்துல வந்து கொஞ்சம் தூரமாக இருந்தாலும் அதுக்காகவே வரோம்.
சரி சரி. இது என்ன வேணுங்கண்ணா?
நாங்கள் இருநூறுவா வேணும்.
Right right. இது போல இன்னும் வீடியோ சந்திப்போம். Thanks for வாட்சிங். பாய்.